எங்க எடங்கி போடா? அவ பசாட்டி வந்தா உங்க காடை விட்டுட்டு எங்கேயோ எடங்கி போயிட்டு இருக்காளே. நம்ம எப்படி வெளியே போடுது? ஒருவேளை காடை லாக் பண்ணிருப்பாளோ? யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கா? நைஸா தொடர்ந்து பார்ப்போம். காடு அந்த ஆளு என்னமோ சொல்லுடா, கைய கைய காட்டி. செடி அடங்கி காடுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்குவோம். எங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சு போடா? இருட்டா வட இருக்க. எப்படி இது உள்ளதான் ஜேம்ஸ் வச்சிருப்பாளோ? எங்க வச்சிருக்கான்னு தெரியலையே. இதுவும் நம்மளும் ஊந்து ஊந்து பின்னாடி போவோம்.
ஏய், நான் வந்து எம்பிட்டு நேரம் ஆகுது, அங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? உள்ள அவனை தனியா விட்டுட்டு நீங்க இங்க என்ன பண்றீங்க?
உள்ள இவ தான் ஜேம்ஸ கடத்தி வச்சிருக்கா. உள்ள அவனை விட்டுட்டு இங்க என்ன பண்றீன்னு யாருக்கிட்டயோ கேக்குடாள. ஆ, ரெண்டு படி ஆள் விட போடாங்களே. அப்போ இவ தான் உள்ளதான் வச்சிருக்கா. எப்படி போடுது? ஆ, வழியா தெரிய மாட்டுக்க. ஒரு மாதிரி கல்லு கல்லா இருக்குதே. பின்னாடி போய் பாப்போமா? அவ எங்க போனா? ஆ, ஆளை காணுமே அதுக்குள்ளேயும். சரி, பின்னாடி போய் பாப்போம். சரி, சாஞ்சிட்ட போயாவது கூட்டிட்டு வந்திருக்கலாமா? இப்ப என்ன தேடுது? படி ஆளு மாடி வந்தாச்சு. ஆ, இப்போ நம்ம பொண்ணு பார்க்காம போனோம்னா அம்மாவே சிரிக்கும், உனக்கு எதுக்குடா அந்த வேலைன்னு சொல்லும். ஆ, சரி போய் பார்ப்போம்.
இங்க பாரு, இப்ப வரைக்கும் எதுவும் பிரச்சனை இல்லைல்ல. இன்னும் ரெண்டு நாள் இருக்கட்டும், அப்புறமா வேற இடத்துக்கு மாத்திருவோம். என்ன ஏதாவது அவனுக்கு சாப்பிட கொடுத்தீங்களா இல்லையா?
தண்ணி குடிச்சோம் மேடம், ஆனா சோறு திங்க மாட்டேங்கான்.
கிடக்கட்டும் பட்டினியா, அதுதான் அவனுக்கு தண்டனை. சரி, அடிக்கடி நான் வந்து பார்க்க முடியாது, இப்ப நான் கிளம்புறேன். நீங்க அவனை பத்திரமா பாத்துக்கோங்க. அதை விட்டுட்டு அங்க இங்க வேடிக்கை பார்த்தீங்க அப்புறம் நடக்கிறதே வேற.
நீங்க கிளம்புங்க மேடம், நாங்க பாத்துக்கிறோம்.
அடி பாவி சாக்குலின், அப்ப நீதான் ஜேம்ஸை கடத்திருக்கியா? எப்படி உள்ள நுழையிறது? இங்க எங்க ஆளை காணுமே, எங்க வச்சுடுப்பா? சரி, மெதுவா உள்ள போய் பார்ப்போம். ஆ, நல்ல வேளை எப்படி இப்படி வந்தாச்சே. சரி சரி, மெதுவா உள்ள போய் பார்ப்போம். எங்கதான் வச்சுடுப்பா? ரூம ரூமா இருக்கு. அச்சோ, அங்க யாரோ ஒரு ஆளு நிக்கிறானே, அப்புறம் எப்படி போடுறது? சரி, இந்த பக்கத்தோடி போய் பார்ப்போம். போவி, இங்கே ரெண்டு பேர் இருக்கானே, எப்படி போடுறது? ஆ, எப்படியாவது இன்னைக்கு ஜேம்ஸை கண்டுபிடிச்சே ஆகணும். ரூமா இருக்கு. ஆ, அந்த பக்கம் கடல் அது. சரி, வேற வழியா போய் பார்ப்போம்.
டேய், நீ எப்படிடா இங்க வந்த? டேய்
ஜேம்ஸ் சித்தப்பா, போடு, சட்டை போடாத. போட, நீ சட்டை போட்டு என்னையும் கட்டி வச்சுட போடானுவோ. வெளியே ரெண்டு பேர் இருக்காங்க தெரியுமா? நான் மடங்கி மடங்கி ஜோக்குலின் காலில் ஓடி வந்துட்டேன். அவ என்னைய பார்க்கவே இல்லை தெரியுமா?
டேய், பெரிய ஆளுதான் நீ, ஏன்டா ஒத்தில வந்த?
எனக்கு தெரியும், எல்லாரும் உன்னைய காணும்னு தேடினாங்களா? அப்போமா நான் சாக்குலின் ரூம்ல போய் அப்படியே எட்டி எட்டி பார்த்தேன். அப்போ நான் அவ தான் உன்னைய கடத்தி வச்சிருப்பான்னு நினைச்சேன். செடியா இருக்கு பத்தியா? புடு, நான் கையில அடுக்கிறதுக்கு ஏதாவது பண்றேன். ஏ அப்பா, என்னம்மா கட்டி வச்சிருக்கா? ஒரு பிளேடு இல்ல ஏதாவது கல்ல வச்சு நக்கிட்டா?
சேருக்கு பின்னாடி வந்து பாரு, ஏதாவது அவுக்க முடியுதான்னு.
ஆ சரி பாக்கறேன் இரு.
ஏங்க ஏதாவது தகவல் தெரிஞ்சிச்சா? என் தங்கச்சி வேற பாவம், ரெண்டு நாளா சாப்பிடவே இல்லையா. எங்க அம்மா வேற புலம்பிக்கிட்டே இருக்கு. ஏங்க ஒருவேளை நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறது தான் சரியா இருக்குமோ? ஏங்க உங்ககிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன், எந்த பதிலும் சொல்லாம இருக்கீங்க.
எனக்கு என்ன சொல்லுன்னு தெரியல மகா. உலகமே இருண்டு போன மாதிரி இருக்கு. என் தம்பிய நானும் பிரிஞ்சு இருந்ததே கிடையாது. ஆனா அவன் என்கிட்ட சண்டை போட்டுட்டு ஒரு நாள் கூட பேசாம இருந்ததும் கிடையாது. ஆனா இப்போ அவனை பிரிஞ்சு நான் மூணு நாளா கஷ்டப்படுறேன். எனக்கு உன்கிட்ட சொல்லவும் முடியல, மனசுக்குள்ள வச்சுக்கவும் முடியல. என் தம்பி எனக்கு தம்பியா நடந்துகிட்டது கிடையாது, ஒரு ஃப்ரெண்டா தான் இருந்திருக்கான். எல்லா விஷயத்திலயும் அவன்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அவனும் மனசுக்குள்ள எதையுமே வச்சுக்கிட்டதே கிடையாது. ஆனா இன்னைக்கு அவனை காணாம எனக்கு சோறு தண்ணி இறங்க மாட்டுக்கு. என்ன செய்யறதுன்னே தெரியல. எங்க அம்மா வேற நம்ம மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு அலையுது. நான் என்ன சொல்லன்னு தெரியல மகா.
ஏங்க வருத்தப்படாதீங்க, நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது. என் தங்கச்சி சாப்பிடாம இருக்கான்னு நான் சொன்னது தப்பு தான். ஆனா என்ன செய்யறது, எனக்கு உங்க நிலைமை புரியுதுங்க. ஆனா நம்ம அவரை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்ல. மூணு நாள் ஆயிட்டுங்க. போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றதுதான் சரின்னு தோணுதுங்க.
சரி மகா, நான் முதல்ல அண்ணன் கிட்ட பேசுறேன். அண்ணன் என்ன சொல்றானோ அதை செய்வோம். ஜான், ஜான்,
கே அதான் சத்தமாட்டம் கேக்குதுல்ல, என்னன்னு போய் பாருங்கங்க.
ஏ உள்ள வானே, இங்கதான் ரூம்ல இருக்கோம் வா. இங்க வாடா, உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். நீ இரு மகா, நான் அண்ணன் கிட்ட என்னன்னு போய் கேட்டுட்டு வரேன்.
சரிங்க.
என்னனே என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா? ஒரு மாதிரி முழிக்கிற. டேய், உன் அன்னிக்காரி என்ன இல்லாம உளர்றா. ஜாக்சன் வேற வீட்டுல இல்ல. எனக்கு எங்க போனா என்ன ஆனானே தெரியல. படபடன்னு வருதுடா. என்னனே இவ்வளவு கேர்லெஸ்ஸா சொல்ற? ஜேம்ஸ் வேற காணோம், இந்த நேரம் ஜாக்சன் வேற காணுங்கிற. அண்ணே எங்க போயிருப்பான் அவன்? ஸ்கூல் போனானா? ஏய், ஸ்கூலுக்கு போயிருந்ததான் பிரச்சனையே இல்லையே. நேத்தே போக மாட்டேன்னு சொன்னானா. நான் ஜேம்ஸ் சித்தப்பா வர வரைக்கும் எங்கேயும் போக மாட்டேன். உன் தங்கச்சி எலிசபெத் தான் ஜேம்ஸ கடத்தி வச்சிருக்கா. நான் அவ பின்னாடியே போய் கண்டுபிடிக்கிறேனா இல்லையான்னு பாரு நானா. எனக்கு என்ன சொல்றேன்னே தெரியல. என்னன்னே இப்படி சொல்ற? அவன் சின்ன பையனே, எங்க போய் தேடுவான்? அண்ணே, அதுவும் இல்லாம அந்த எலிசபெத் எங்க போறா வரான்னு பாக்குறதுக்கு நான் ஒரு ஆளை வச்சிருக்கேன். இவன் எதுக்கு இப்ப தேவையில்லாம இப்படி? ஐயோ, என்னென்ன பண்றது? எலிசபெத் எங்கேயாவது போனாலா வீட்டுல இருக்காளா?
காலையிலே கார் எடுத்துட்டு எங்கேயோ போனாலாம்டா. ஐயோ எனக்கு என்னமோ பயமா இருக்குடா. அவன் அவ கூட தான் போயிருப்பான்னு தோணுது. அண்ணே அப்போ ஜாக்சன் அவ கூட தான் போயிருக்கணும். அவ வீட்டுக்கு எப்ப வர்றா என்ன ஏதுன்னு பாருனே. அவ கார்ல போயிருக்காளா இல்ல எப்படி போனா? அண்ணே எனக்கு என்னமோ மாதிரி இருக்குனே. ஜாக்சன் எதுக்கு இந்த வேலையை பாக்குறான்? ஐயோ என்ன சொல்றதுன்னே தெரியல. எனக்கு படபடன்னு வருதுடா. உன் அண்ணிக்காரி வேற ஒரே அழுகியா அழுது ஒப்பாரி வச்சிட்டு இருக்கா. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
ஏங்க உங்க போன் அடிச்சிட்டே இருக்கு.
இருனே நான் போய் பார்த்துட்டு வரேன். ஏதாவது நல்ல விஷயமா கூட இருக்கலாம்ல. சரிடா. ஹலோ. ஆ என்னடா சொல்ற? ஆ ரூம்கா? ஆ டேய் இங்க வேற விஷயம் போயிட்டு இருக்கு. என்னடா சொல்ற? ஆ ஆ அப்படியா? அங்கதான் இருக்காங்களா? இந்த வரேன், அண்ணன் இங்கதானே இருக்கான். ஆ கூட்டிட்டு வரேன். ஆ சரிடா பாத்துக்க. ஆ சரி சரி வரேன். என்னடா என்ன விஷயம்? ஏய் போன் வந்துச்சு. அப்ப ஜாக்சன் வீட்டுக்கு வந்துட்டானா? யாரு அண்ணியா? டேய் அண்ணிக்கிட்ட பேசுற மாதிரி தெரியலையே, யாருடா சொல்லுடா. அண்ணே ஜேம்ஸும் ஜாக்சனும் டேவிட் வீட்டுல இருக்காங்களாம். டேவிட் தான் கால் பண்ணான், உடனே வர சொன்னான். என்னடா சொல்ற? ஜேம்ஸ் கிடைச்சிட்டானா? டேய் ஜாக்சன் வந்துட்டானா? எப்படிடா அவங்க ரெண்டு பேரும் எப்படி? அதுவும் டேவிட் வீட்டுல எப்படிடா? ஐயோ அண்ணே இங்க நின்னு கேட்டுட்டு இருக்க முடியுமா? நேர்ல வர சொல்லியிருக்கான். அதான் சரி வரேன்னு சொன்னேன். வானே உடனே கிளம்புவோம். நீ கார்ல தானே வந்திருக்க? ஆமாடா வாடா, உடனே போய் பார்க்கணும். சரி வானே, நீ கார்ல வெயிட் பண்ணு, நான் மகாட்ட சொல்லிட்டு வரேன். சரிடா.
நீங்க சந்தோஷமா தெரியுறீங்க. ஏங்க அத்தா ஏதாவது சொன்னாரா? நல்ல விஷயமா? ஜேம்ஸ் கிடைச்சிட்டாரா?
ஐயோ மகா, அண்ணனுக்கே விஷயம் தெரியாது. இப்ப போன் வந்துச்சு பாரு, டேவிட் தான் போன் பண்ணான். மகா ஜேம்ஸ் அங்கதான் இருக்கானா. அதுவும் இல்லாம ஜாக்சன் தான் எலிசபெத் கார்ல ஏறி அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு போனானா. அண்ணன் வேற ஜாக்சனை காணும்னு சொல்லிட்டு இங்க வந்து கேக்குறதுக்காக வந்திருக்கான். நல்ல வேலை மகா, நான் வந்து சொல்றேன் மகா. எனக்கு படபடப்புல கையும் ஓட மாட்டேக்கு காலும் ஓட மாட்டேக்கு. முதல்ல ஜேம்ஸையும் ஜாக்சனையும் பார்த்துட்டு அப்புறமா வந்து சொல்றேன் சரியா? நீ ருக்குக்கு போன் பண்ணி சொல்லிரு ஜேம்ஸ் கிடைச்சிட்டான்னு.
இங்க எனக்கே ஆச்சரியமா இருக்குங்க. நல்ல வேலை எப்படியோ ஜேம்ஸ் வந்துட்டா, அது போதுங்க. அதுவும் இல்லாம ஜாக்சன் எப்படிங்க அங்க? எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேக்கு. சரி எல்லாம் நல்லதே நடந்தா நல்லதுதான். ஏங்க நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி மகா, நீ கவனமா இரு. முதல்ல ருக்குக்கு போன் போட்டு இங்க வர சொல்லு சரியா? நான் அதுக்குள்ளேயும் போய் ஜேம்ஸ் பார்த்துட்டு கையோட கூட்டிட்டு வரேன்.
சரிங்க.
ஏய் எந்த ட்ரெஸ்னாலும் எடுத்து போட்டுக்கடா, நல்லா குளிச்சிட்டு வா போ. இன்னைக்கு இருக்கு அவளுக்கு, அவளுக்கு குடுக்கற குடுல இனி காலத்துக்கும் அவ உன் பக்கம் தலை வச்சே படுக்க கூடாது. ஆ போடா குளிச்சிட்டு வா. டேய் பெரிய மனுஷா, நீ ரொம்ப தைரியசாலிதான்டா. உன்னை நான் என்னமோ நினைச்சேன், ஆனா நீ எப்படிடா அப்படி பிளான் பண்ண? டேய் அவ பின்னாடி எப்படி போன?
இந்த டுபுக்கு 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 டுபுக்குன்னு அவ மாடியில இருந்து இறங்கும் போது நானும் பின்னாடியே மெது மெதுவா மெது மெதுவா போனேன் தெரியுமா? எங்கேயோ போன பேசிக்கிட்டு வேக வேகமா போனான். என்னைய பார்க்கல, அங்கிட்டும் இங்கிட்டும் திரும்பினா. அப்பவுமே எனக்கு அவ மேலதான் சந்தேகமா இருந்துச்சு தெரியுமா? கார்ல ஏறி சொயங்கன்னு போயிட்டா. நானும் பின்னாடி சீட்டு கடியில ஒளிஞ்சுக்கிட்டேன். எட்டி பார்த்தா அங்க காடு போய் ஒரு ஊர்ல ஒரு ரோடு ஒரு காடு மாதிரி இருக்கு. அங்க காடு நின்னுச்சு. அவ என்ன பண்ணா தெரியுமா? மெதுவா இறங்கி போய் யாரு கூடயோ பேசிட்டு இருந்தா. நானும் பின்னாடியே போனேன் தெரியுமா?
ஆனாலும் உனக்கு ரொம்ப தைரியம் தான்டா. போனாவது எடுத்துட்டு போயிருக்கலாம்ல, யாரையாவது கூப்பிட்டுருக்கலாம்ல. இப்படி தனியா போய் எங்கேயாவது மாட்டிக்கிட்டேன்னா ஒருவேளை அவ உன்னை அங்க விட்டுட்டு வந்திருந்தா என்னடா பண்ணிருப்ப?
அதெல்லாம் எனக்கு அவ மேலதான் சந்தேகம்னு சொன்னலா. ஆ, அவ தான் ஜேம்ஸ் சித்தப்பாவை கடத்தி வச்சிருக்கான்னு எனக்கு தெரியுமே. அவ போன் பேசிட்டு இருந்தா, நான் தான் பார்த்தேன்னு சொன்னலா. அவ நேரா அங்கதான் போடான்னு எனக்கு தெரியும், அதான் போனேன். அப்படின்னாலும் எங்கேயாவது விட்டுட்டு வந்துருவா. அப்புறம் நான் மெதுவா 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 போடுவேன்.
டேய், உனக்கு மாதிரி இருந்துகிட்டு உங்க அப்பா போன் நம்பர்லாம் உனக்கு ஞாபகத்துல இருக்கா? டேய்
நான் ஆளுதான் உலக மாதிரி இருக்கேன். நான் அஞ்சாம் கிளாஸ் பாப்படம் தெரியுமா? எனக்கு போன் நம்பரு எல்லாமே ஞாபகத்துல இருக்கு. அப்புறம் தாத்தா ஆபீஸ் எல்லாம் ஞாபகத்துல இருக்கு. நான் நேரா அங்க போய் அடங்கிடுவேன். நீ ஏன் இப்படி பயந்தாங்குழி மாமாவா எடுக்க?
டேய், உன்னை காணும்னு உங்க அப்பா ஜான் வீட்டுல எல்லாம் போய் தேடி இருக்கான் தெரியுமா? டேய், இன்னொரு தடவை இந்த மாதிரி சொல்லாம கொள்ளாம எங்கேயும் போன அரை பிச்சு போடுவேன்.
ஆமாமா, நீ சரியான பயந்தாங்குழியா தான் எடுப்ப. இப்ப நான் போன போய் தானே ஜேம்ஸ் சித்தப்பா வந்திருக்கு. இல்லைன்னா நீங்க தேடிக்கிட்டே இருப்பியா தேடிக்கிட்டே இருப்பியா தேடிக்கிட்டே இருப்பியா, உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது தெரியுமா?
அதுவும் சரிதான்.
என்ன பாக்கற? இனிமே தினமும் எனக்கு நீ தான் முட்டை வாங்கி கொடுத்து ஸ்கூல்ல கொண்டு விடணும் தெரியுமா?
டேய், முட்டாய் என்னடா முட்டாயி, என் சொத்தையே உன் பேர்ல எழுதி வைக்கிறேன், போதுமா?
உன் சொத்தை எனக்கு வேண்டாம், அதை வச்சு நான் என்ன செய்ய? எனக்கு முட்டாய் தான் வேணும்.
டேய், ஃபுட் ஆர்டர் கொடுக்கட்டா? என்னமோ நீ சாப்பிடவே இல்லை நீ சொன்னா. போரு, ஜான் வரட்டும். உன் பின்னாடி திரும்பி பாரு. ஜான், ஜேம்ஸ் எங்கடா இருந்த? என்னடா ஆச்சு? ஏய், எப்படி வந்த? ஏய், இவன் எங்க போனா? டேய் ஜேம்ஸ், உன்னை காணாம நாங்களாம் எப்படி ஆயிட்டோம் தெரியுமா? படபடன்னு வந்துட்டு. டேய் ஜாக்சன் எங்கடா இருந்தான்? டேய் ஜாக்சன், சொல்லாம கொள்ளாம எங்கடா போன?
நான் போய் தான் ஜேம்ஸையே கூட்டு வந்துருக்கேன் தெரியுமா? அதெல்லாம் உனக்கு தெரியாதே.
என்ன சொல்றான்? டேய், என்ன சொல்றான்? ஆமானே, ஜாக்சன் மட்டும் வரலன்னு வச்சுக்கோ, நான் இந்நேரம் இங்க இருந்திருக்க மாட்டேன். அவன் தான் எப்படியோ எலிசபெத் கூட கார்ல ஏறி வந்திருக்கான். அவ போன பிறகு இவன் ஒவ்வொரு இடமா போய் என்ன தேடி கடைசியில என் ரூம்க்கே வந்துட்டானே. அவ என்னை கட்டி போட்டு சேர்ல வச்சிருந்தா. இவனால என்ன பண்ண முடியும், சின்ன பையன். அதான் டேய் சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தான். என்னடா எப்படி கயிறு அவுக்க போறேன்னு கேட்டேன். ம் கல்லை எடுத்துட்டு வந்து தட்டுட்டான்னு கேட்டான். எனக்கும் அந்த ஐடியா தான் சரின்னு பட்டுச்சு. பல்ல வச்சு கடிச்சு பார்த்தான். ஆனா முடியல. சேருக்கு பின்னாடி வந்து ஏதோ லேசா தொய்வா இருந்திருக்கும் போல, அதுல கல்லை வச்சு தட்டு தட்டுன்னு தட்டுனான். அவன் தட்டுன நேரம் அது பிஞ்சிட்டு. அப்புறம் என்ன, நானும் அவனும் அங்க இருந்து மெதுவா மெதுவா வந்து அப்படியே வழியில ஒரு லாரியில லிப்ட் கேட்டு இங்க வந்து சேர்ந்திருக்கோம். எப்படியோடா உன்னை பாப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. எனக்கு படபடன்னு வந்துட்டு தெரியுமா? மூணு நாளா உன்னை பார்க்காம மண்டையெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துட்டு. ஏன்டா ஏன் உன்னை கடத்துனா? என் தங்கம், டேய் நீ கில்லாடி தான்டா. நான் உன்னை என்னமோ நினைச்சிருக்கேன். ஆனா நீ சரியான நேரத்துல ஜேம்ஸ காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்ட. இல்லைன்னா அந்த சனியே என்ன பண்ணுவானே தெரியல.
என்ன பண்ணுவா? ஜேம்ஸ் கல்யாணம் கட்டு கல்யாணம் கட்டுன்னு சொல்லிருப்பா. இல்ல அவளே ஜேம்ஸுக்கு தாலியா கட்டிருப்பா.
ஏய் இதெல்லாம் ரொம்ப ஓவர் தான்டா. இங்க பாரு, ஏதோ என்னை காப்பாத்தி கூட்டு வந்ததுக்காக உன்னை நான் சும்மா விடுறேன். இல்ல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
படே, நான் தான் உன்னைய கூட்டிட்டு வந்திருக்கேன். உன் அண்ணன் மாடு ரெண்டு வாரம் இருந்தும் ஒண்ணும் பண்ணல. ஆ, உங்க அப்பாவும் ஒண்ணும் பண்ணல, ஆச்சியும் ஒண்ணும் பண்ணல. அப்ப நான் தானே உன்னைய கூட்டிட்டு வந்தேன். அப்ப நான் சொல்ற பேச்சு தானே நீ கேட்கணும்.
அவன் சொல்றதும் சரிதானடா. நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணும் பண்ணல. அவன் தான் உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கான். அதனால அவன் பேச்சுதான் நீ கேட்கணும். என்னடா எலிசபெத்தையே ஜேம்ஸ் கட்டி வச்சிருவோமா? என்ன நீ வேறயா, சும்மா இருக்க மாட்டேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம். அப்புறம் மகா சித்தி பாவம், அப்புறம் ருக்கு சித்தி பாவம். ருக்கு சித்தி தான் நல்ல சித்தி. அதனால ஜேம்ஸ் சித்தப்பாவை ருக்கு சித்திக்கே கட்டி வச்சிருவோம், சரியா?
ஏய் அதெல்லாம் போகட்டும், முதல்ல அம்மாவை போய் பார்ப்போம். அம்மா வேற லூசு மாதிரி மகா மேலையும் ஜான் மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு நின்னுட்டு இருக்கு. என்னென்ன சொல்ற? ஜான் என்ன பண்ணா? ஏன் அம்மா இப்படி இருக்காங்க? அந்த எலிசபெத்தை என்னென்ன பண்ண போற? அவள என்ன பண்ண போறேன்னு பாரு. முதல்ல நீ வீட்டுக்கு வா. ஐயோ அண்ணே, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், விடு. கோவப்பட்டு என்ன ஆக போகுது? அண்ணி நிலைமையும் யோசினே. நீ போய் நேரா அங்க போய் எலிசபெத்து தான் கடத்தினான்னு சொன்னா பாவம் அண்ணி அம்மாட்ட வாழ்நாள் பூரா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும். எதுனாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யணே. ஆமாண்ணே, அவ ஒரு லூசு. அவ பண்ண வேலைக்கு அண்ணி என்னென்ன பண்ணுவாங்க? என்னதான் இருந்தாலும் அவ அண்ணியோட தங்கச்சி. நாம போய் இப்ப அம்மா கிட்ட உண்மையை சொன்னோம்னா அண்ணி நிலைமை ரொம்ப கஷ்டமா போயிருனே.
ஆமாப்பா, ஜேம்ஸ் சொல்றதும் சரிதான், ஜான் சித்தப்பா சொல்றதும் சரிதான். அம்மா யாரு கூடவே சொல்லிச்சு தெரியுமா, நீ போய் கண்டுபிடிச்சாலும் ஆச்சிக்கிட்ட எலிசபெத்து தான் இந்த வேலையை பார்த்தான்னு சொல்லிடாத, பாவம் எலிசபெத்துன்னு சொல்லிச்சு தெரியுமா? ஆமாப்பா, நான் கூட அம்மா கிட்ட சொன்னேன் தப்பு செஞ்சவங்க தண்டனையா அனுபவிக்கணும் அப்படின்னு. ஆனா அம்மா சொல்லிச்சு அதெல்லாம் சரிதான்டா, ஆனா எலிசபெத் என் தங்கச்சிலா அப்படி சொல்லிச்சு தெரியுமா?
ஆமாண்ணே விடுனே, ருக்குக்கு எனக்கும் கல்யாணம் ஆயிட்டா இதெல்லாம் சரியாயிரும். அம்மாட்ட என்னடா சொல்றது? அண்ணே எனக்கு அடிபட்டு ஆஸ்பத்திரியில இருந்தேன், நான் பத்திரப்பதிவுக்கு வரும்போது ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னு சொல்லிடுவோம். அப்புறம் மயக்கம் தெளிஞ்சு பார்த்தா ரெண்டு மூணு நாள் ஆயிட்டு, இப்பதான் எலும்பி வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லிடுவோனே. அம்மா எப்படிடா அதை நம்புவாங்க? ஆமாண்ணே அவன் சொல்றதும் சரிதான். குடும்பத்துக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் காட்டி கொடுத்தா நல்லா இருக்காது. எலிசபெத் மட்டும் பாதிக்கப்பட மாட்டா, அதோட சேர்த்து அண்ணியும் பாதிக்கப்படுவாங்க. அவ சொல்றது உண்மைதான்.
ப்ளீஸ் பா கேளுப்பா, அம்மா சொல்லிச்சு தெரியுமா? அம்மா பாவம் தானே, அம்மாக்காக சொல்ல வேண்டாம். இந்த ஒரு தடவை அவளை மன்னிச்சு விட்டுருப்பா.
சரிடா, அப்ப நான் போய் உன்னை ஹாஸ்பிட்டல்ல பார்த்து கூட்டிட்டு வந்ததா சொல்றேன். நீ எனக்கு ஃபோன் பண்ணதா சொல்லு. சரிண்ணே. ஆமாண்ணே, இந்த ஒரு தடவை எலிசபெத்தை வான் பண்ணி விட்டுரு. சரிடா, நீங்க எல்லாம் சொல்றதுக்காக தான் நான் விடுறேன். சரி வாடா, வீட்டுக்கு கிளம்புவோம்.
ஏன் சித்தப்பா நீ வரலையா?
ஏய் வேற வினையே வேண்டாம், நீ அப்பா கூட கிளம்பு.
ஆ சரி சித்தப்பா, நான் அப்புறமா நான் வந்து பார்க்கறேன் சரியா? பாய் சித்தப்பா.
பாய்டா செல்லம்.